திருவேற ஐயாரப்பர் கோயில் இருக்கு இல்லையா, திருவையாறு ஐயாரப்பர், அதோடைய யாக பூஜையெல்லாம் நடந்த இடத்த பாருங்கள். எவ்வளோ பெரிய யாக பூஜை நடத்திருக்காங்க பாருங்கள். செட்டு அழகாக போட்டு பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நடக்கணும், அவ்வளோ பெரிய யாகசாலை. நல்லா பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. ரொம்ப பெருசுங்க, ஆச்சரியமாக இருக்குது. எல்லாம் பார்க்குறதுக்கு கண் கூட அவ்வளோ கூட்டம், உள்ளார வர முடியல. இதெல்லாம் இப்போ தான் எடுக்க முடிஞ்சது. இது பார்த்தீங்களா இன்னும் எவ்வளோ பெருசு இருக்குங்க. யாக குண்டலம் அவ்வளோ பெருசு, செட்டு மாதிரி போட்டு பாருங்கள். செட்டு செட்டாக போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. யானை போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? இப்போ பூஜை நடந்தது யானைக்கு, குதிரைக்கு, பசுக்கெல்லாம். ஆதீனம் வர்க்கம் வந்து தர்மபுரம் ஆதீனம் வந்து பண்ணிட்டு போகிறாரு. அதை யானை போகுது பண்ணிட்டு பாருங்கள். எவ்வளோ ஒரு இடம் பார்த்தீங்களா? பார்த்துங்க, அழகாக பண்ணியிருக்காங்க, பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. அழகாக அழகாக.